வேண்டாம், எனக்கு எந்த ஜாமீனும் வேண்டாம். தயவு பண்ணி என்ன தொந்தரவு பண்ணாதீங்க, என்ன விட்டுருங்களேன்.
என்னம்மா இது? உங்க வீட்டுக்காரர் தவசி எவ்வளவு நல்ல மனுஷன், அவருக்காகத்தாம்மா இந்த ஜாமீனையே எடுத்திருக்கேன். ஏம்மா வேண்டாங்கிற?
அத நான் எப்படிங்க சொல்லுவேன்? யாருக்காக நான் வாழணும்னு ஆசைப்பட்டேனோ அந்த வாழ்க்கைக்கு பங்கம் வந்துருச்சு. இனிமே அந்த மனுஷன் மூஞ்சிலேயே நான் முழிக்க மாட்டேன். என்ன விட்டுருங்களேன்.
இத பாருமா, ஜாமீன் எடுத்தது எடுத்ததுதான். எப்ப நீ போகணும்னு விரும்புறியோ அப்ப போகலாம். நான் வரேம்மா.
டேய் வெள்ள, என்ன இதெல்லாம்? என்னாச்சு உனக்கு?
இந்த உடைஞ்சு கிடக்கிற பானை மாதிரி என் மனசு உடைஞ்சு போச்சுங்க கவுண்டர் ஐயா. இந்த ஊருக்காக எவ்வளவு நல்லது பண்ணிருப்பீங்க. வீட்டுக்கு போய் இந்த ஊர் ஜனங்க முகத்திலேயே முழிக்கிறது இல்லைன்னு உட்கார்ந்தா நான் தண்ணி குடிக்கிற டம்ளர்ல இருந்து தெய்வமா நினைக்கிற இஸ்திரி போட்டி வரைக்கும் கவுண்டர் ஐயா நீங்க வாங்கி கொடுத்தது அதெல்லாம் என்ன ஏளனமா பாக்குது ஐயா. இனி இந்த ஊர்ல நான் இருக்க மாட்டேன் ஐயா. நான் எங்காவது போயிடுறேன் கவுண்டர் ஐயா, நான் எங்காவது போயிடுறேன்.
நில்லு வெள்ள. ராமர் வனவாசம் போனப்ப சீதையும் லட்சுமணன் கூட போனாங்க. எனக்கு அப்படி யாரும் வரலையே. நீயாவது கூட இருப்பேன்னு நினைச்சேன். இப்ப நீயும் போறேங்கிற. போவல்ல, போ. ஏன் நிக்கிற? போ
கவுண்டர் ஐயா, நான் உங்களை விட்டு போக மாட்டேன் ஐயா, நான் உங்களை விட்டு போக மாட்டேன் ஐயா.
வெல்ல.
ஏண்டி கத்துற? மரியாதையா உண்மையை சொல்லு. சொல்லுடி, சொல்லு, சொல்லு, சொல்லு. உன்னை என்ன செய்யறேன் பாரு. எழுந்திரடி, எழுந்திரு. கோட்டுக்கு கொடுத்த ரவிக்கு எல்லாம் காணமே எங்கடின்னு கேட்டா தெரியாதுன்னு சொல்லி புடிவாதமா பிடிக்க. நீ பட்னி கிடந்தா மட்டும் நான் விட்டுடுவேன் நினைக்கிறியா?
அடிக்காதீங்க சித்தி.
அடிக்காம பெத்த அப்பனையே காட்டி கொடுக்கிற உனக்கு கல்யாணம் வேற கேக்குதாடி? சொல்லுடி, சொல்லு. டேய் தம்பி, இவளை வெளியே விட்டா இவங்க அப்பா மட்டும் இல்ல, நம்ம எல்லாரும் மாட்டிப்போம்.
சொல்லுடி.
இவ வெளியே போகாம நீ தான் பாத்துக்கணும்.
விட்டுரு.
என்னங்க புரியாம பேசுறீங்க? இப்ப உங்க பொண்ணோட வாயை அடக்கல, அப்புறம் நாம எல்லாரும் ஒட்டு மொத்தமா அடங்கி போயிட வேண்டியதுதான்.
ஐயா, ஐயா, உங்களை பாக்கிறதுக்கு தூக்கநாயக்கம்பாளையத்துல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வந்திருக்காங்க.
பாருங்க, 5-6 தடவை லெட்டர் போட்டாச்சு, 2-3 தடவை ஆள் அனுப்பிச்சும் பார்த்தாச்சு. நீங்க கல்யாணத்தை நடத்துற மாதிரியே தெரியலையே, அதான் 2ல 1 கேட்டு போலான்னு வந்தனுங்க.
என்னப்பா
சும்மா இருடா, எத்தனை நாளைக்கு காத்துட்டு இருக்கிறத?
என்னங்க இது? இந்த கல்யாணம் நடக்கலையேன்னு முறைப்படி வருத்தப்பட வேண்டியது நாங்க, நீங்க ஏன் அனாவசியமா ஆட்டுக்கிறீங்க?
கொஞ்சம் பார்த்து பேசுங்கம்மா. உங்க பொண்ணுக்கு எங்க பையனை பிடிச்சிருக்குது வாங்கன்னு சொல்லி அனுப்பிச்சனாதான் பொண்ணு கேட்ட வந்தோம். இப்ப இந்த மாதிரி பேசுனா என்னம்மா அர்த்தம்? சொல்லுங்க சக்கரை கவுண்டர.
அப்போ என் பொண்ணுக்கு பிடிச்சது, இப்ப பிடிக்கல. மறுபடியும் எப்பாவது பிடிக்குதுன்னு சொன்னா சொல்லி அனுப்புறோம். இப்போ நீங்க புறப்படுங்க.
அப்போ நடந்து முடிஞ்ச நிச்சயதார்த்தத்துக்கு என்னங்க அர்த்தம்?
நடந்து முடிஞ்ச கல்யாண வாழ்க்கையே சரியா இருக்க மாட்டேங்குது. நீங்க நடந்தா நிச்சயதார்த்தத்திலே நிக்கிறீங்க.
என்னங்க இது ரொம்ப அநியாயம் பண்றீங்க?
தம்பி, போயிடணும்னு சொன்னா போயிடணும், இல்லைன்னா நாங்களே அனுப்பி வச்சிடுவோம். சௌகரியம் எப்படி?
வாடா போலாம்.
நான் துவைக்கிற இடத்துலதான் இந்த எறும்பாட்டை விடுவாங்க, அறிவு கட்டவங்க. சே, எவ்வளவு துணி தான் துவைக்கிறது? மாமா, நான் ஆபத்தில் இருக்கிறேன், என்னை காப்பாற்றுங்கள். வடிவு துணியாச்சே, யாருக்கு எழுதியிருக்கோம்? சின்ன கவுண்டருக்கா இருக்குமோ?
வள்ளி வள்ளி, கொஞ்சம் பொறுத்துக்க தாயி, கொஞ்சம் பொறுத்துக்க. எவ்வளவு நாச்சியமே இப்படி கடந்து துடிக்கிறாளே, என்னாச்சுன்னு தெரியலையே.
என்னன்னு சொல்றது அம்மணி?
சொல்லு புள்ள.
குழந்தை தலை புரண்டு கிடக்குது. ரெண்டு உசுர்ல ஒரு உசுரத்தான் காப்பாத்த முடியும். சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லி அனுப்பிச்சிடுங்க அம்மணி.
ஆத்தா தென்றா இந்த கிழவி பெத்த மகனுக்காக வக்காலத்து வாங்க வந்திருக்காளேன்னு நினைக்கிறியா? நான் அதுக்கு வரல தாயி. நீயும் மானஸ்தீன்னு எனக்கு தெரியாதான். நீ அம்மாவா இருந்த ஆளாக்குனியே உம்பட தங்கச்சி, அவ இப்ப அம்மா ஆக போறா. ஏறு உசுருக்காரி, முத பிரசவம். எவ்வளவுதான் கோபம் இருந்தாலும் அதை காட்டுறதுக்கு இது நேரம் இல்ல தாயி. என்ன பாக்குற? என்ன நீ ஆத்தாவை மதிக்கிறது நேசம்னாக்க மறு பேச்சு பேசாம எம்பட கூட புறப்பட்டு வா.
கவுண்டரையா கடுதாசி வந்துருங்க. இந்தாங்க
கடுதாசில என்ன எழுதுருக்குன்னு பார்த்து சொல்லு.
ஐயா, யாரோ ஜடி எழுதிருக்காரு. உங்க சம்சாரம் வெட்டினதால மலைச்சாமி சாகலைங்களாமா, ஏதோ மூச்சு திணறி போய் செத்துருக்காரு, அதனால ஜாமீன் எடுத்தாச்சுன்னு எழுதிருக்காருங்க.
எப்படி இறந்தான்னு எழுதியிருக்காரு?
மூச்சு திணறி செத்துட்டானுங்களா?
வணக்கம்ங்க.
வணக்கங்க.
நீங்க அச்சதை போட்டு ஆசீர்வாதம் பண்ணீங்கிற ஒரே காரணத்துக்காக தானுங்க நான் என் பையனுக்கு வேற இடத்துல பொண்ணு பார்க்காம இருக்கிறேனுங்க.
என்ன சொல்றீங்க?
உங்க மச்சானை பத்தி தான் சொல்றேனுங்க.
இப்ப என்னாச்சு?
நிச்சயதார்த்தம் பண்ணி 6 மாசம் ஆச்சுங்க. லெட்டர் போட்டு பார்த்தா ஆள் அனுப்பிச்சு பார்த்தா எந்த பதிலும் இல்லைங்க. எதுக்கு நேர்ல கேட்கலான்னு போனா பொண்ணை கூட கண்ணுல காட்டாம இருந்தாலும் இடக்க முடுக்க பேசுறாருங்க.
ஐயா, வீட்டுக்குள்ள வடிவு அலற சத்தம் கேக்குதுங்க. அந்த பொண்ணு ஏதோ கொடுமைப்படுத்துறாங்கன்னு நினைக்கிறேங்க.
கவுண்டரியா கவுண்டரியா, வடிவுக்கு ஏதோ ஆபத்து போட்டுருக்குங்க. இந்த ரவுக்கு துணில எழுதி இருக்குங்க. சின்ன டோப்பி அம்மாவாசை உங்களை காட சொன்னானுங்க.
அக்கா வேண்டாம், இனி நான் அக்கான்னு கூப்பிடாத. இனி எந்த ஜென்மத்திலையும் எனக்கு இப்படி ஒரு தங்கச்சி வேண்டாம். ஏண்டி, நான் உனக்கு என்ன குறை வச்சேன்? என் வயித்துல ஒரு புள்ளைய சுமந்துட்டா எங்க உன் மேல இருக்கிற பாசம் குறைஞ்சு போயிருமானு தாண்டி ஏன் அடி வச்சு கட்டி போட்டுட்டேன். அப்படி இருக்கும்போது என் புருஷனுக்கே புள்ளைய சுமந்துட்டு நிக்கிறேன். இது நியாயமா? அதை கேட்டு போலாம் தான் வந்தேன். நீ நல்லா இருப்பியா?
நில்லு. மரியாதை கொடுக்காத வீட்டுக்குள்ள இப்படி தெரியாம நுழைறதுதான் பெரிய மனுஷனுக்கு அழகா?
சம்பந்தப்பட்ட விஷயத்துல மட்டும்தான் இந்த சின்ன கவுண்டன் தலையிடுவான். எங்க அக்கா பொண்ணு வடிவு எங்க இருக்கா உடனே தெரிஞ்சாங்கன்னு அவளை சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்தாகணும்.
<laughs> பெத்தப்ப எனக்கு தெரியாதா தான் பொண்ணு எங்க எப்படி யார் கூட சேர்க்கணும்னு? அவ உடம்பு வாய்க்காக்கரையில் ஒதுங்குன்னு நினைக்கிறேன். நீதியை காப்பாத்துற பரம்பரையாச்சே, முடிஞ்சா அவ உடம்பையாவது காப்பாத்து.
ஏய், அவ உசுருக்கு ஏதாச்சும் ஆச்சு உன்னை உருத்தெரியாம அழிச்சிருவேன். ஜாக்கிரதை.
இல்ல இல்ல,
ஆம்பளை புள்ள அம்மணி.
என்னக்கா அப்படி பாக்குற? இது முறை தவறி பிறந்த குழந்தைக்கா. ஆனா ஊரும் நீயும் நினைக்கிற மாதிரி உன் முந்தானைக்கு துரோகம் பண்ணி பொறக்கலக்கா. இத்தனை நாள் மறைச்சு வச்சிருந்த உண்மையை சொல்ற, என்ன நம்புக்கா. இந்த குழந்தைக்கு அப்பா ஆத்தா இல்லக்கா. நீ யார வெட்டிட்டு ஜெயிலுக்கு போனியோ அந்த மலைச்சாமி தாக்கா இதோட அப்பா. செத்து போன மலைச்சாமியோட உடம்பு வந்திருக்குன்னு சொல்லி அத்தா ஊர் சுடுகாட்டுக்கு போனாரு. அங்க அவரோட கையில என் பேரு பச்சை குத்தி இருந்தது. அத்தான் பாத்துட்டா இருக்கு. எனக்கும் மலைச்சாமிக்கும் பழக்கம் இருந்தது. அத்தா அப்பவே புரிஞ்சுக்கிட்ட மலைச்சாமியோட குழந்தை என் வயித்துல வளர்றது தெரிஞ்ச உடனேயே நான் தற்கொலை பண்ணிக்க போனேக்கா. பார்த்தான் தான் என்னை காப்பாத்தினாரு. நடந்ததை யார்கிட்டயும் சொல்லக்கூடாதுன்னு என்கிட்ட சத்தியமா வாங்கிட்டாரு. அக்கா, தெருவுக்கு வந்துட்டு என்னோட மானத்தை காப்பாத்துறதுக்காக அத்தா பழிய தம்மாலேயே போட்டுக்கிட்டாருக்கா. அதனால என்ன வீட்டை விட்டே போயிட்டாருக்கா. இந்த குழந்தை தப்பா பிறந்திருந்தாலும் அது ஏன் குழந்தைக்கா? குழந்தை மேல சத்தியமா அத்தா உத்தம இருக்கா. என்ன நம்புக்கா, அத்தா உத்தம இருக்கா. என்ன நம்பு.